சாலை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஆர்எஸ்பி கேடட்ஸ் கிட்டத்தட்ட சிட்டியில் வந்து ஒரு முந்நூறு ஸ்கூலில் ஒரு மூவாயிரம் குழந்தைகள் வந்து ஆர்எஸ்பியில் வந்து நம்ம என்ரோல் பண்ணியிருக்கோம். அவங்கள வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடராக பப்ளிக் கிட்ட அவங்க ஸ்கூல்லேயும் சரி, அவங்க பேரண்ட்ஸு, பப்ளிக் எல்லார்ட்டையுமே வந்து இந்த ரோட் சேஃப்டி மெசேஜஸ் வந்து கன்வே பண்ணிகிட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு தொடர் முயற்சியாக இன்றைக்கி வந்து ஒரு நாலு வாகனங்கள் டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு ஒரு முப்பது ஸ்கூலுக்கு ட்ராவல் பண்ணோம். இந்த ஸ்கூல்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய டிராஃபிக் ஜங்ஷன்ஸில் இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஹெல்மெட் அணிவதுடைய அவசியத்தை வாகன ஓட்டிகளுக்கு அவங்க அறிவுறுத்துவாங்க. இதன் மூலம் வந்து ஒரு குட் மெசேஜ் கேஸ் போடுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பாசிட்டிவான ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு பப்ளிக் வாகன ஓட்டிகளுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுற முயற்சியாக சென்னை டிராஃபிக் போலீஸில் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆறு இவங்களோட இணைந்து இது நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
We are giving hundred hundred helmets in each zone.
ஒவ்வொரு இதுலேயுமே வந்து ஒரு நூறு நூறு ஹெல்மெட் வந்து ஒரு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
சார், இந்த இருசக்கர வாகனத்தெல்லாம் அதிகம் சத்தம் எழுப்புற மாதிரி இன்னும் நிறைய இதுல போயிட்டு இருக்கு சார். அது கொஞ்சம் முதியோர்கள்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறாங்க. ப- பல முறை ஃபர்ஸ்ட் வழக்கு போட்டுப்பட்டிருந்தது, இப்போ அது மறுபடியும் பண்றோமா இல்லையா?
இல்லை, பண்ணுறோம் பண்ணுறவங்க கிட்ட இப்போ வந்து பப்ளிக்கிட்டையும் ஒரு ஜென்ரலாக ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. ஒரு ஜென்ரல் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகிறதுனால ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பெட்டராக இருக்குது. இப்போ ஹெல்மெட் போடுறதுமே வந்து ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் பேர் போட்டுட்டு போகிறாங்க.
சார், காவ
இப்போ முன்ன இருந்ததுக்கு இது வந்து பெட்டர் பொசிஷன் தான். பட் ஒரே ஒரு என்னென்னா ஹெல்மெட் போடுறதும் வந்து ஸ்ட்ராப் போட மாட்டுறாங்க. ஒரு இம்பேக்ட் ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த ஹெல்மெட் தனியாக கழண்டு போயிடுது. அதனால் இப்போ ஹெல்மெட் போட்டும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. ஸோ அதனோட விழிப்புணர்வும் நான் ஏற்படுத்துறோம். ஹெல்மெட் வேர் பண்ணுறதும் வந்து ப்ராப்பராக வேர் பண்ணுறது. இப்போ ஸ்ட்ராப் போடுறதுக்கு அதுக்கு தான் திருப்பி திருப்பி எல்லாருக்குமே சொன்னது. ஸ்ட்ராப் வேர் பண்ணால் தான் ஒரு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை தான் இப்போ விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம்.
சார் காவல்துறையில இருக்கவங்களே வந்து ஒரு சிலர் வந்து இந்த தலைக்கவசம் அணியாம போறாங்க. ஏற்கனவே காவல் ஆணையரை சொல்லியிருக்காரு, அவங்க மேலேயும் இது பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வழக்கு
இல்லை, நிச்சயமாக வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறோம். அவங்க மேலேயும் கேஸ் போடுறோம். இப்போ இப்போ கூட ஒருத்தர் மேலே ஒரு சில கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கண்ட்ரோல் ரூம் வர வச்சு அவருக்கு அறிவுரைகள் வழங்கி அந்த கேஸுக்கு உண்டான ஃபைனெல்லாம் கட்டி கட்ட வச்சுருக்கோம். அது மாதிரி நோட்டீஸ்க்கு வரும்போது அவங்க மேலே துறை ரீதியாக நடவடிக்கையும் எடுத்துகிட்டு தான் இருக்கும்.
சார், ஏற்கனவே அந்த பெண்டிங்ல இருக்கக்கூடிய அந்த தலைக்கவசத்துக்கூட பெண்டிங் இருக்கக்கூடிய அமௌண்ட் அதை இன்னும் இது பண்றோமா சார்? இப்போ இன்னும் அந்த கேஸ் போட்டுட்டு இருக்கோமா சார்? நிறைய இடத்துல தானியங்கி கேமரா மூலமா போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த வழக்குகள்.
இல்லை, தேவைப்படக்கூடிய இடங்களில் போடுறோம். நம்ம வந்து இப்போ கேஸ் போடுறது வந்து அவங்களுக்கு பனிஷ் பண்ணுறதுக்காக இல்லை, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், ஆக்சிடென்ட்டை குறைக்கணுன்ற முயற்சிக்காக. எங்கே வந்து ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்குதோ அந்த இடங்களில் அது கேஸ் போட்டுட்டு தான் இருக்கோம்.
ரைட்.
ம்.